இந்த பொருட்களுக்கு தேவையான விஷயங்கள், இந்த தாந்திரிகத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை நம்ம பார்ப்போம். இதை வந்து பேய் பிசாசுகளை வந்து ஏவல் செஞ்சு, பேய் பிசாசுகள் மூலிமா ஏவல் ஏவல் செய்யக்கூடிய ஒரு முறை மூலயமா நம்ம விருப்பப்பட்டவங்களை வந்து வசியம் பண்ணிக்கக்கூடிய முறை இது. அதனால் இதுக்கு த வேண்டிய பொருட்களை வந்து நம்ம வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். போயிட்டு அங்கே இங்கே வாங்கணும், பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து வாங்கணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது. வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். இது என்னென்னாக்கா, ஒரு செவ்வெளநீரை வாங்கிக்கிங்க. செந்தங்கு செந்தங்குன்னு சொல்லுவாங்க. செவ்வெளநீ கேட்டாலே நம்ம இளநீர் வியாபாரிகிட்ட கேட்ட கேட்டாலே கிடைக்கும். செவ்வெளநீ கேட்டால் கிடைக்கும். அந்த இளநீர் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, ஒரு பதினோரு மிளகு எடுங்க. நல்ல மிளகு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோமே மிளகு, பதினோரு நல் மிளகு எடு நல்ல மிளகு எடுங்க. அதுக்கப்புறம் பதினோரு கிராம்பு எடுங்க. பதினோரு ஏலம், அதாவது ஏலக்காய், நம்ம பாயாசத்துக்கெல்லாம் போடும் பார்த்தீங்களா ஏலக்காய் அது. அதுக்கப்புறம் பதினோரு பச்சரிசி, பதினோரு நெல், அது எந்த நெல்லாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை.